ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பகுதி 2, போதனை எண் 714, போதனை நாள் 23/5/1978 செவ்வாய்க்கிழமை. பணத்தை விட அதிக துக்கம் தரும் மற்றொன்று உலகியலில் இல்லை. சௌகரியமும் சுகமும் தரவல்ல சாதனம் போல் நடித்து காட்டும் சக்தி வாய்ந்தது. நம்பினோர்களை, தனதென்று அபிமானிப்போர்களை சற்றும் தாட்சண்யமின்றி மோசம் செய்ய வல்லது. தேடும்போது மிக அதிகமாக பிரயாசையும் கிளேசங்களையும் ஏற்றுக்கொண்டு அச்சமயம் சௌகரியமாக இருப்பதாக ஞாபகம் கூட இருப்பதில்லை. வந்து சேர்ந்தால் உற்றார் உறவினர், சிநேகிதன், அரசாங்கம், வேலையாட்கள், பொதுவாக பணம் இல்லாதவர்கள் எல்லோருமே எதிரியாகிவிடுகிறது. பணத்தை பிடுங்க ஏதோ கோளாறுடன் வருவதாக யார் பேரிலும் சந்தேகமே. சாதகன் பணத்தை பெரும் எதிரியாகவே கண்டு அதனிடம் மிக ஜாக்கிரதையாக பழகி வர வேண்டும். ஓம் சாந்தி சாந்தி.